ஷாஜகான். அவர் வந்து இப்போ தங்கம் விலை எப்படி கூடி குறையுது, தங்கத்துல ஏன் முதலீடு பண்ணணும், பெண்கள் ஏன் அதை வந்து ஆர்வமா அதை முதலீடு பண்றாங்க, இதுதான் நம்முடைய கேள்விகளுக்கு விடையளிக்கிறாரு. வணக்கம் ஷாஜகான்.
வணக்கம் சார். வணக்கம்.
அதாவது இப்போ தங்கம் விலை வந்து ஏன் தொடர்ந்து உயர்ந்துட்டே இருக்க காரணம் என்ன?
தங்கத்துடைய மதிப்பு வந்து நாளுக்கு நாள் கூடிட்டே தான் இருக்கு. நம்ம என்னைக்கா இருந்தாலும் தங்கத்துக்கு உடைய மதிப்பு என்னைக்கு குறையவே இல்லை. பல வருஷ வருடங்களா தங்கம் கூடிட்டு தான் இருக்கே தவிர எங்க எக்காரணத்துக்கு ஒன்றும் குறையலை. பட் ஆனால் மக்கள்கிட்ட தங்க மோகமும் அதிகமாக தான் இருக்கு. ஆனால் அது இன்றைய காலத்துல எல்லா நாடுகளுடைய பண மதிப்புமே தங்கத்தை வச்சு தான் நிர்ணயிக்கப்படுறாங்க. அப்போ ஒவ்வொரு நாட்டிலையுமே தங்கத்தை கட்டாயமா கருவூலத்துல இவ்வளவு இருந்தா மட்டும்தான் அவங்களுடைய தங்க இருப்பு வச்சு தான் அவங்க நாட்டுடைய பணம் மதிப்பிடப்படுது. அதனால கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு ஏழு ஆண்டுகளுக்குள்ள கட் தங்கத்துடைய தேவை கட்டாயமா இருந்தாவது. ஸோ அதனால பொதுவா பொருளாதார வல்லுநர்கள் அது மாதிரி சர்வே கொடுத்தவங்க எல்லாருமே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டு முப்பதுக்குள்ள இன்னும் ஐந்து வருடத்துக்குள்ள தங்கத்துடைய விலை ஒரு கிராமுடைய விலை இருபத்தி மூணாயிரம் ரூபா வரும் அப்படின்னு சொல்லிட்டு கணிச்சிருக்காங்க. பட் அவங்க கணிச்சது படி நடக்குதோ நடக்கலையோ இன்னைக்கு ஒன்பதாயிரத்து சில்லற அப்படிங்கிற விஷயத்துல இருக்கிறது கிட்டத்தட்ட பதினெட்டாயிரத்தை தொடுறதுக்கு மிக விரைவில் ஒரு வருடத்தை ரெண்டு வருடத்துக்குள்ளேயே பதினெட்டாயிரத்தை தொட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு மக்களுடைய மக்களுடைய எதிர்பார்ப்புகள் கம்மியா இருக்கு. பட் இருந்தாலும் ஆஹ் தங்கத்துடைய தேவை அதிகமா இருக்கு.
இப்போ வந்து தங்கத்தை வந்து எந்த முறையில இன்வெஸ்ட் பண்ணலாம்? பத்திரம், தங்க பத்திரம் வருது, தங்க நகைகள் இருக்கு, கோல்டு காயின் இருக்கு, பார் இருக்கிறாங்க, ஒரு இந்த இது கமாடிட்டி மார்க்கெட்டிங்லாம் இருக்கு.
ஆமா,
எந்த முறையில தங்கம் வாங்கலாம்?
தங்கம் வாங்கணும்னா அவங்களுடைய தேவை என்னன்னு ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். எனக்கு வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக நான் வாங்குறேன், எனக்கு வந்து ஒரு ஒன்லி இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும்தான் அப்படின்னு சொன்னா பட் அவங்க வந்து ஒரு காயினாவோ பாராவோ வாங்கிக்கலாம். பட் ஆனால் காயினா பாரா வாங்குறவங்க ஃபியூச்சர்ல அந்த ஒரு கோல்டை கொண்டு போய் அந்த காயினை கொடுத்து பாரை கொடுத்துட்டு ஒரு ஜுவல்லரில் போய் கோல்டு வேணும்னு கேட்டால் அந்த வெயிட்டுக்கு வெயிட் அப்படி தர மாட்டாங்க. பட் அதனுடைய வேஸ்டேஜ் அவங்க வந்து வாங்கிடுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு சதவீதமோ அந்த பொருளுக்கு தகுந்தாப்புல கட்டாயமாக வாங்கி ஆகணும். ஸோ அந்த வந்து அது நஷ்டமா இழக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்றவங்க கட்டாயமா எனக்கு ஒரு ஆர்னமெண்ட்ஸ் தான் வேணும்னு சொல்றாங்கன்னா அவங்க ஆர்னமெண்ட்ஸை ஒரு நிமிஷம்.
தங்கத்தை வந்து பல வேறு வகையில முதலீடு பண்றாங்க. தங்க பத்திரம், தங்க நகை, காயின், தங்க பாரு, இது போக கமாடிட்டி மார்க்கெட்டிங் எல்லாம் பண்றாங்க. எந்த முறையில நம்ம வாங்கலாம் தங்கத்தை வாங்கலாம்?
சரியான கேட்டீங்க. இப்போ உள்ள காலத்துல மக்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணக்கூடியது நம்ம தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுவோமா லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுவோமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. நான் ஒரே விஷயம் தான் சொல்கிறேன், பத்து லட்ச ரூபா கையில் இருக்குது அப்படின்னு சொன்னால், குறைஞ்ச பட்ஜெட்டில் பத்து லட்ச ரூபா இருக்குன்னா தைரியமாக கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்க. அதை விட பெரிய அமௌண்ட் வச்சுட்டு பிளான் பண்ணீங்கன்னா நீங்கள் அதான் லேண்டுக்கு போகலாம். பட் ஆனால் கோல்டு கட்டாயமாக இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தால் உங்களுடைய தேவை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக வைக்கிறேன் அப்படின்னு ஒன்லி ஒரு பார் நான் திரும்ப ஃபியூச்சரில் அப்படி பாராகவே நான் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிடுவேன்னு சொன்னால் நீங்கள் பார் வாங்கிக்கலாம், காயின் வாங்கிக்கலாம், எப்படி வேணும் வாங்கிக்கலாம். பட் என்னதான் இருந்தாலும் காயினோ பாருக்கோ அது சின்னதாக ஒரு மட்டும்தான் வேஸ்டேஜ் மாதிரி ஒரு டையிங் சார்ஜஸ் கொடுப்பாங்க, மற்றபடி பெரிய இஷ்யூ இருக்காது ஜிஎஸ்டியோட. ஆனால் நீங்கள் ஆர்னமெண்ட்ஸ் தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கட்டாயமாக நீங்கள் ஒரு ஆர்னமெண்ட்ஸ் எப்பவுமே பர்ச்சேஸ் பண்ணிடுங்க. பட் எனக்கு இப்போ தேவையில்லை, ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறமா ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறமா தான் தேவைப்படுது அப்படின்னு சொன்னால் தைரியமாக ஒரு கடைகளில் உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைகளில் பண்ணலாம். இல்லை எங்களுடைய கடைகளில் ஸ்ரீ சண்முக ஜுவல்லர்ஸ்லாம் கூட உங்களுடைய பாண்டு பாண்டு ஸ்டே பத்திரம் இருக்குது. நீங்கள் ஒரு பத்து லட்சம் கொடுக்குறீங்கன்னா இன்னைக்கு ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் ஒரு ஒன் இயரோ டூ இயர்ஸ் கழிச்சு நீங்கள் எடுக்கும்போது ஜீரோ பர்சன்டேஜில் நீங்கள் ஆசைப்பட்ட பொருளை அன்னைக்கு ரேட்டுக்கு என்ன ட்ரெண்டிங் இருக்கோ அதெல்லாம் ஆசைப்பட்ட பொருளை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதில் எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. ஜீரோ பர்சன்டேஜில் hundred percent safe, gold rate freeze பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இது ஒரு வகை இருக்குது. மாதம் மாதம் தவணை முறையில் சீட்டு கட்டி அதையும் நீங்கள் செய்கூலி சேதாரம் இல்லாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பட் அது ஜிஎஸ்டியோட வரும். பட் இதுவுமே நல்ல ஒரு விஷயம். பட் ஆனால் உங்களுடைய தேவையை பொறுத்து கோல்டு நிச்சயமாக சேமிச்சு வைக்கிறவங்க எந்த ஒரு விஷயத்துலையும் நஷ்டப்படவே முடியாது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் லாபம் தான்.
தமிழ்நாட்டில் மட்டும் பெண்களுக்கு வந்து நகை, அதாவது நகையை அடிக்கடி போடுறாங்க. சாதாரண பெண்கள் கூட ஒரு மூக்குத்தி கம்மல் போடுறாங்க. பணக்காரங்க நல்ல வசதிகள் கழுத்து நகை. இப்பெல்லாம் அந்த இது பழைய காலத்து நகைகளை ஆர்வம் வந்து பண்றாங்க.
ஆமாம்,
ஏன் தமிழ்நாட்டில் இந்த ஆர்வம் இருக்குது?
தொன்று தொட்டு காலங்களில் நகையினாலே பெண்களுக்கு வந்து ஒரு மோகம்தான். பட் அது நம்மளுடைய முன்னோர்கள் வந்து இது ஒவ்வொரு ஆர்னமெண்ட்ஸுக்குமே ஒரு ரீசன் சொல்லுவாங்க. இப்போ கொலுசு அணியிறதா ஒரு ஒரு ரீசன் இருக்கு, க இது வளையல் அணிகிறதுக்கு ஒரு ரீசன் இருக்கு, காது கம்மல் போடுறது, இப்படி ஒவ்வொரு வகையான ஆர்னமெண்ட்ஸுக்கும் ஒரு அக்குபஞ்சர் சம்மந்தப்பட்டமா ஒரு சயின்ஸ் இருக்கு. ஸோ அதுவும் ஒரு விஷயம். பட் இருந்தாலும் அழகுக்கு அழகுக்கு அழகு சேர்க்க பெண்களுக்கு வந்து ரொம்ப ஆர்வமா இன்னைக்கு இருக்குது. பட் இது தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம கோல்ட்ல காமிச்ச ஆர்வம் இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரிய லெவல்ல எக்கனாமிக் லெவல்லையுமே அது வந்து நம்மளை தக்க வைக்கிறதுக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கு. பட் இருந்தாலும் தமிழ்நாட்டு பெண்கள், முக்கியமா இந்தியால தமிழ்நாட்டு பெண்கள் வந்து கோல்ட்ல அதிகமா ஆர்வம் காட்டுறது அவங்க திருமணத்துக்கு உள்ள ரீசனா இருக்கலாம். பெண் குழந்தை இருக்குதுன்னு சொன்ன உடனே அடுத்த கொஸ்டின் எங்க உங்ககிட்ட எவ்வளவு கோல்டு இருக்கு, எனக்கு கல்யாணம் பண்ணாண்டா எவ்வளவு நகை கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம ஒரு தொண்டு தொட்டு வர ஒரு விஷயமா வச்சுட்டோம். பட் அந்த கான்செப்ட் என்ன கான்செப்ட்னா அந்த பெண்ணுக்கு ஒரு சேஃப்டியா இருக்கக்கூடிய பெரிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அந்த கோல்டு தான் அப்படிங்கிறது தான். ஸோ ஆர்னமெண்ட்ஸ் கான்செப்டை அழகு பொருட்கள் அப்படிங்கிறத விட இன்வெஸ்ட்மெண்ட்டா கான்செப்ட்ல கொண்டு வந்தது தான் இன்னைக்கு. அது அழகுக்குமே நிறைய யூனிக்கான டிசைன்ஸ் விரும்புறாங்க. இன்றைய கால மக்கள்கள் வந்து ஆன்டிக் மாடல், இதே மாதிரி கொஞ்சம் ரோஸ் கோல்டு, இதே மாதிரி இதை ரொம்ப பெரிய வெளி இடங்கள்ல பாக்குறாங்க. இவங்கெல்லாம் வேற பண்ணி பார்க்கவும் அந்த மோகம் இருக்குது, உண்மையான விஷயம் தானே. இதெல்லாம் வச்சுதான் இன்னைக்கு இருக்கு ஜுவல்லரியுடைய சேலுமே ரொம்ப இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு காரணமே பெண்களுடைய கோல்டு மோகம் தான். அதில் எந்த ஒரு குறையும் இல்லை.
இப்போ திருச்செந்தூர் சண்முகம் ஜுவல்லரி வந்து ரெண்டு மூணு பிரான்ச்லாம் இருக்கு.
ஆமாம்,
எங்களோட பெண்கள் வந்து அவங்க விருப்பப்பட்ட டிசைன் சொன்னா நீங்களே செஞ்சு கொடுப்பீங்களா? அந்த மாதிரி எப்படி சொல்றீங்க?
ஆ ஆ பண்ணி கொடுத்துடலாம். நம்ம சண்முகம் ஜுவல்லர்ஸுடைய ஹெட் ஆஃபீஸ் வந்து திசையன்விளையில் இருக்குது. அடுத்து அஞ்சு கிராமம் திருச்செந்தூர், இப்போ அடுத்ததாக வள்ளியூர் ஓப்பனிங் இருக்குது. பட் நீங்கள் ஆசைப்படக்கூடிய பொருள்களை எந்த எந்த பொருளோ அதனுடைய ஃபோட்டோஸ் மட்டும் நம்மக்கிட்ட காமிச்சாலே இதுதான் எனக்கு வேணும்னு சொன்னால் அதை கரெக்டான இந்த இந்த மாடலுக்கு தகுந்தாப்புல குறிப்பிட்ட நேரங்கள் மட்டும் எடுத்துக்குவோம். நீங்கள் ஆசைப்பட்ட பொருள் மிக சிறப்பாக நீங்கள் எந்த வெயிட்டில் கேட்குறீங்களோ அந்த வெயிட்டில் ஆர்டர் பண்ணி அழகான முறையில் அதை டெலிவரி பண்ணலாம். இது சீட்டு கஸ்டமர்களுக்குமே அவங்க வர்றாங்க, செலெக்ஷன் கொஞ்சம் பிடிக்கல, நான் ஆசைப்பட்டது இதுதான் சொன்னால் அவங்க க்ளோசிங் உடைய டேட் ஒன் மந்த்துக்கு முன்னாடியே அதை ஆர்டர் பண்ணிட்டாங்கன்னா ஆர்டர் பண்ணி எடுத்து அந்த சீட்டு க்ளோஸ் பண்ணக்கூடிய காலங்கள் கரெக்டாக வரும்போது அந்த இதோடைய டெலிவரி எடுத்துக்கலாம். அதுவுமே அந்த ஆசைப்பட்ட பொருள் செய்கூலி சேதாரம் இல்லாமல் கிடைக்கக்கூடிய ஒரு லாபகரமான ஒரு விஷயமா இருக்கும். நிச்சயமா பண்ணிக்கலாம் அது மாதிரி.
ஸ்ரீ சண்முகம் ஜுவல்லர்ஸ்ல பொட்டு தங்கம் வாங்கினாலும் சட்டு சட்டுன்னு தங்கம் சேருங்க. ஸ்ரீ சண்முகம் ஜுவல்லர்ஸ், திசையன் விளை, அஞ்சு கிராமம் மற்றும் திருச்செந்தூர்.